இதுதான் உங்களுடைய ஷார்ட் நோ நோட்டீஸ் ஓகேங்களா? Reserve Bank of India Service Limited recruitment of the post of officers grade பியிலேருந்து அவங்க வேரியஸ் போஸ்டிங் அடிப்படையில் அவங்க வந்துட்டு notification வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த போஸ்ட்டுக்கு, அதாவது இவங்க வந்துட்டு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நடத்துகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு போஸ்ட்டு ஆஃபீஸர்ஸ் கிரேட் லெவலில் இருக்கிற போஸ்ட், அது வந்துட்டு ஜென்ரல் டிபார்ட்மெண்ட்டில் வரும். ஸோ டோட்டலாக எண்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே ஆஃபீஸர் கிரேடில் பார்த்தோம் அப்படின்னா பாலிசி ரிசர்ச், ஓகேங்களா? அதாவது Department of Economic and Policy Research D E P R அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு பதினேழு வேக்கன்சிஸ் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதே ஆஃபீஸர் போஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபர்மேஷன் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருபது வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக நூற்றி இருபது வேக்கன்சிஸ் வந்துட்டு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய ஃபர்தர் டீட்டெயில்ஸ், அதாவது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, ரிசர்வேஷனு, வேக்கன்சிஸ் எவ்வளோ, செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும், ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணணும், இது எல்லாமே வந்துட்டு W W dot R B I dot O R G dot in, ஓகேங்களா? அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். பட் நீங்கள் அது வந்து எப்போது அந்த டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதி தான் வந்து டீட்டெயில்டு அட்வை அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஓகேங்களா? அதாவது நாளைக்கு வந்துட்டு அதனோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு வந்துடும். அந்த வீடியோ வந்துட்டு நான் போடுறேன் நாளைக்கு. அப்போ ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா செப்டம்பர் பத்தாந்தேதியிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு ஓப்பனில் இருக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் எழுதுவீங்க. அதாவது பேஸ் ஒன், பேஸ் டூ அந்த மாதிரி எழுதுவீங்க. ஜென்ரல்னால் பேஸ் ஒன் மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா? அது வந்துட்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி எழுதுவீங்க. நெக்ஸ்ட்டு அதாவது அந்த எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட்னு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு பேப்பர் ஒன், பேப்பர் டூ அப்படின்ட்டு ரெண்டு பேப்பர் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் பேப்பர் ஒன் வந்துட்டு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு எழுதுவீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதுவே வந்து பேப்பர் டூ வந்து எப்போ எழுதுவீங்க அப்படின்னா டிசம்பர் ஏழாம் தேதி எழுதுவீங்க. பேஸ் டூ ஜென்ரலுக்கு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதி வந்துட்டு நீங்கள் எழுதுவீங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு வெறும் ஷார்ட் நோட்டீஸ் தான், ஓகேங்களா? டீட்டெயில்டு அட்வர்டைஸ்மெண்ட் வரல, நாளைக்கு வந்துடும். நாளைக்கு வந்ததுமே நம்ம சேனலை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தான் first time T N jobs Tamil channel பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.